இந்த ஜாதி பிரச்சனையை வந்து அவர் ரொம்ப பேசுகிறாரு, அது நல்லதில்லை. உங்கள் ஜாதிக்காரங்களாக தான் கொலை பண்ணலான்னு நீங்களே தூண்டி விட்றீங்களான்ற மாதிரியெல்லாம் எனக்கு தோணுது. இவருக்கு வந்து தக்க தண்டனை கிடைக்கணுன்றதுக்காக நான் வந்திருக்கேன் பேசுறதுக்கு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அந்த டாக்டர் திவாகர்ன்றவர் பற்றி, அதாவது அவர் எவ்வளவோ பண்ணிகிட்ருக்காரு, எனக்கு அதெல்லாம் இல்லைங்க. அவர் வந்து அவரை தானாக புகழெல்லாம் சொல்லிக்கிறார், எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நடு நடுவில் இந்த ஜாதி பிரச்சனையை வந்து அவர் ரொம்ப பேசுகிறாரு, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அண்ட் அது நல்லதில்லை. அந்த ஒரு இப்போ நடந்த ஒரு மர்டரில் கூட அவங்க வந்து எங்கள் ஜாதிக்காரங்கன்றதுல அதெல்லாம் தப்பு. உங்கள் ஜாதிக்காரங்களாக தான் கொலை பண்ணலான்னு நீங்களே தூண்டி விட்றீங்களான்ற மாதிரியெல்லாம் எனக்கு தோணுது. நான் மட்டும் இல்லை, நிறைய யூடியூபர்ஸ் இதை பற்றி பேசணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இதில் மிஸ்டர் அஹமத் மீரான் அவர் வந்து அந்தமானில் இருக்கிறதால அவரால் நேராக வந்து இங்கே கம்ப்ளைண்ட் பண்ண முடியலன்னு என் கூட டிஸ்கஸ் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் யாராவது ஒருத்தங்க இதுக்கு சும்மா நம்ம மற்ற சேனல்ஸில் உட்காந்துக்கிட்டு இவர் இப்படி பண்ணுறார் அப்படி பண்ணுறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது இம்பார்ட்டண்ட் கிடையாதுங்க. அதுவும் வந்து வியூஸாக தான் போகுது, சேனல்ஸும் அதில் சம்பாதிச்சுன்னு தான் இருக்காங்க. அது இல்லை, யாராவது ஒருத்தங்க ஒரு ஸ்டெப் வைக்கணும் முன் வந்து, ஆமாம் இவர் இப்படி பண்ணுறாரு, இவரை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் வைக்கணும். இவரை வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்தேன். இது ஏன்னா அப்படின்னா நம்ம சும்மா சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க அவர் வந்து இன்னும் இன்னும் பேசிக்கிட்டே தான் இருக்கார். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி வேற எங்கேருந்தும் வீடியோ போடுறாரு. ஸோ இங்கே தான் சுற்றிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து தக்க தண்டனை கிடைக்கணுன்றதுக்காக நான் வந்திருக்கேன் பேசுறதுக்கு. ஏன் மற்றவங்க இதை யாருமே இனிஷியேட் எடுத்துக்கலன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. மேபி நான் அவ்வளோ வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறதால எனக்கு தோணுச்சு, பர்சனலாக எனக்கு ஹர்ட் ஆச்சு. ஜாதியை பற்றி யாருமே பேசக்கூடாது, அதனால நான் இந்த கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணியிருக்கேன். வேற என்ன, அவ்வளோதானுங்களா?
அவ்வளோதானே சார்?
இல்லை, இப்போதானே அவர் அந்த மாதிரி பேசியிருக்காரு. இல்லைங்க, இப்போ இவர் எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த மீடியாவை இவர் தான் பெருசாக பெருசு பண்ணிட்டாங்க இந்த மீடியாவில்.
சார், அவர் ஒரு ஜாதி சங்கமாக பேசுகிறாங்க, இவர் தனி நபராக வந்து பேசுகிறாரு.
இல்ல, தொடர்ச்சியா இவர் ஜாதியை பத்தி பேசிட்டு இருக்காரு. ஜாதியை பத்தி பேசக்கூடிய உரிமை அவருக்கு கிடையாது. அவங்க உயர்ந்த ஜாதி, நான் தாழ்ந்த ஜாதி, அந்த மாதிரி மாத்தி மாத்தி ஜாதிகளை வந்து ஒரு மாதிரி கீழ்த்தனமா பேசுறது, ஒருத்தரோட ஜாதியை பத்தி ஓப்பனா டிஸ்கஸ் பண்றதே தப்பு.
ரீசெண்டாக ஜிபி முத்து அவர் கூட மென்ஷன் பண்ணார் லோகேஷ்.
ஆமாம் ஆமாம், ஜிபி முத்துவை பற்றிலாம் கூட பேசியிருக்காரு.
ஆஹ்.
நான் நான் அவர் வந்து இன்னாரை பற்றி பேசினாருன்றது எனக்கு பிரச்சனை இல்லை. யாரை பற்றியுமே யாருமே பேசக்கூடாது. இன்னொரு வாட்டி யாராவது பேசுனீங்கன்னா கண்டிப்பாக என்ன மாதிரி ஆளுங்க யாராவது ஒருத்தங்க இந்த மாதிரி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாதாங்க இதை வந்து ஸ்டாப் பண்ண முடியும்.
மேடம் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறது
கண்டிப்பாக ஆக்ஷன்
ஆக்ஷன்
நடவடிக்கை எடுக்கிறாங்க.
எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே
தொடர்ந்து நிறைய யூடியூப் தளங்களில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஆட்களை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆமாம், இது எப்படி?
ப்ரொமோட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க, அவங்க அதில் தான் இந்த கண்டென்ட்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், இது அதுதாங்க தப்பே.
இதை எப்படி பார்க்குறீங்க? என்ன தடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம வந்து இந்த இன்ஸ்டா இதெல்லாம் வர்ற தராதரம் இல்லாத ஆளுங்களை நம்மளே லைக் பண்ணி வளர்த்தி விட்டுறோம், இன்க்ளூடிங் மீ. நான் வந்து மீடியா வளர்த்து விட்டுறாங்க, மக்கள் வளர்த்து விட்டுறாங்க, நான் யார் அப்போ? நானும் சேர்ந்து தான். ஸோ அதுக்கப்புறமா இவங்க வளர்ந்துட்டு இவங்க என்ன வேணால் பேசலான்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. அது அப்படி இல்லை. இதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா நான் இல்லைங்க, யாராக இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணாதான் அட்லீஸ்ட் கொஞ்சம் இனிமே ஃபர்தராக ஃப்யூச்சரில் பேசுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
என்ன பாதிச்சது மேடம் உங்க பேசுனதுல? என்ன பாதிப்பு?
ஜாதி ரீதியான வன்முறைய வன்முறையை
ஜாதி ரீதியாக பேசக்கூடாதுங்க.
என்ன பாதிப்பு மேடம்?
ஒரு உண்டாக்கு.
ஆமாம், ஆ ஆமாம்
ஜிபி முத்து மேட்டர் சொல்றீங்க, ஜிபி முத்து மேட்டர் சொல்றீங்க, அதே மாதிரி இந்த கவின் கொலை வழக்கு சொல்றீங்க.
ஆமாம்.
என்ன பாதிக்குது உங்களை? என்ன
ஏன்னா கண்டிப்பாக கவின் கொலை வழக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க.
ஆ.
ஏன்னா இப்போ அவங்க ஜாதி எங்க அவங்க அவர் என்ன பேசியிருக்காரு, அவங்கவுங்க ஜாதியில் லவ் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனையே இல்லைன்னு. லவ் எல்லாம் ஜாதியை பார்த்து வர்றதா? ஸோ அவர் அவர் அவரெல்லாம் போய் இந்த கேள்வியை அவரெல்லாம் கேட்டிருக்க கூடாது. அவரெல்லாம் இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.